Hi friends, welcome to Vino Fathi family. இன்றைக்கி rosemilk எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த rosemilk ராஜாலெல்லாம் கொடுப்பாங்களே அந்த மாதிரி rosemilk செம்ம டேஸ்ட்டாக நல்லா க்ரீமியாக இருக்கும். ஓகே, இது வந்து குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். இந்த சம்மர் டைமுக்கு ஏற்ற ஒரு ட்ரிங்க்கும் கூட, சரிங்களா? இது நீங்கள் போட்டு வச்சிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நான் இதுக்கு என்ன எடுத்திருக்கேன்னா, பாதாம் பிசின் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு ஆறு போல் எடுத்து என்ன பண்ணியிருக்கேன், ஓவர் நைட்டாக அது ஊறட்டும்னு சொல்லிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையுமே நான் வந்து ஊற வச்சுட்டேன். அப்போ தான் வந்து அது நமக்கு நிறையா கிடைக்கும். அதை கொஞ்சம் நல்லா ஊறி வர வர நமக்கு நல்லா அது இந்த பாயசத்தில் போகிற அந்த சேமியா மாதிரியே இருக்கும், நல்லாயிருக்கும். இது நல்லா குளிர்ச்சியும் கூட இந்த கிளைமேட்க்கு. அதுக்கப்புறம் சப்ஜா விதை இருக்கு இல்லையா, அதுவுமே இதுக்கு தேவைப்படும். அதை வந்து நம்ம செய்யும்போது நம்ம அதை ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு நாலு பேக்கெட் பால், அதாவது ரெண்டு லிட்டர் பால் எடுத்து என்ன பண்ணியிருக்கேன், அதை வந்து கொதி வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பால் வந்து காய்ச்சி தான் இதுக்கு சேர்க்கணும். காய்க்காமல் கூட சேர்த்து குடிக்கலாம், நல்லா தான் இருக்கும் அப்படின்னு ட்ரை பண்ணியிருக்கேன். சரி, காய்ச்சி செய்வோமே இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு பால் நல்லா கா காய்ச்சினதுக்கு அப்புறமா அதை வந்து நார்மல் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் ஃப்ரிட்ஜில் இருந்து நல்லா சில்னஸ் ஆகிடணும். அதுக்கப்புறம் நம்ம rosemilk செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து இது அடுத்த நாள் தான் செய்கிறேன், சரிங்களா? ஏன்னா வந்து அந்த பாதாம் பிசின்லாம் ஊறணும் அப்படின்ட்டு. தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னா, காய்ச்சி ஆற வச்ச பால், அதுக்கப்புறம் சப்ஜா சீட்ஸ்க்கு அதை ஊற வச்சுருக்கேன், அதுக்கப்புறம் பாதாம் பிசின், அதுக்கப்புறம் rosemilk essence, அதுக்கப்புறம் சீனி, அவ்வளோதான். அந்த சப்ஜா விதை வந்து நமக்கு ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸில் நமக்கு நல்லா அது வந்து ஊறி வந்துடும், சரிங்களா? அதனால் அதை நம்ம செய்யும் போதே நம்ம அதை வந்து தண்ணி போட்டு ஊற வச்சுக்கலாம், அவ்வளோதான். ஓகே, இந்த பால் எவ்வளோ க்ரீமியாக இருக்கு இல்லையா, நான் இதில் தண்ணியை ஆட் பண்ணல இன்றைக்கி. இன்றைக்கி ரெண்டு மெத்தடில் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். ஒன்று வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம அடித்து குடித்தா எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இன்னொன்று வந்து நார்மலாக மிக்ஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா, மிக்ஸி இல்லாமல். ஏன்னா கடைக்குலாம் நம்ம போனோம்னா அவங்க வந்து எல்லாத்தையும் பால், சர்க்கரை, அந்த எசன்ஸ் எல்லாமே போட்டு மிக்ஸி ஜாரில் தான் நமக்கு அடித்து கொடுப்பாங்க, நம்ம பார்த்துருப்போம் இல்லையா. நீங்கள் வீட்டில் வந்து நம்ம ரெண்டு மெத்தடும் ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி டேஸ்ட் வருதுன்னு சொல்லிட்டு. நான் வந்து கொஞ்சம் பால் எடுத்து ஜாரில் ஊற்றி ச தேவையான அளவு சர்க்கரை, எசன்ஸ்லாம் போட்டு என்ன பண்ணிவிட்டு நல்லா பல்ஸ் மோடில் வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு ரெண்டு மூணு திரு தான் திருக்குனேன், அதுக்கே நல்லா நுர தள்ளி வந்துட்டாங்க பாருங்களேன். கொஞ்சம் எசன்ஸ் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும், அது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா நம்ம எடுத்த எடுப்புல நிறைய ஊற்றிட்டோம்னாக்கா ரொம்ப அதிகமாகிடும், அப்புறம் டேஸ்ட்டே வந்து நமக்கு திகட்டுற மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக கூட ஆட் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். இது டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. சரி, இது ஒரு ஓரமாக இருக்கட்டும்னு அதுக்கப்புறம் அந்த நான் பாத்திரத்தில் இருக்கு இல்லையா மீதி பாலில் வந்து நம்ம நார்மலாக கலக்குவோம்னு சொல்லிட்டு அதை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இது நீ இந்த மாதிரி நீங்கள் செய்யுங்களேன், அப்படியே கடையில் வாங்கி குடிக்கிற rosemilk மாதிரியே இருக்கும். இந்த rosemilk ராஜாலெல்லாம் குடிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப திக்காக சூப்பராக இருக்கும். அதே டேஸ்ட்லேயே இருந்துச்சு இது. அதுக்கப்புறம் இந்த பால் என்ன பண்ணேன், கொஞ்சம் தேவையான அளவு சர்க்கரை, அதுக்கப்புறம் அந்த rosemilk essence இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். பாருங்கள், உடனே டக்குன்னு கலரும் சேஞ்ச் ஆகிட்டு இதில். ஓகே, அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணி இதையும் குடிச்சு பார்த்தேன், சூப்பராக இருந்தது. ரெண்டும் ஒரே டேஸ்ட்டில் தான் இருந்துச்சு. அப்புறம் என்ன பண்ணேன், அந்த ஜாரில் உள்ள இதுவுமே இது கூடவே ஆட் பண்ணி அதையுமே கலக்க ஆரம்பிச்சிட்டேன் சேர்த்து. அதுக்கப்புறம் என் பொண்ணு வந்து நின்றுட்டு இருந்தா, என்னம்மா சரின்னு. சரி, அவளுக்கு வந்து வெறும் rosemilk மட்டும் கொடுப்போம், அந்த சப்ஜா சீட்ஸு, பாதாம் பிசிலாம் எல்லாமே இது மட்டும் கொடுத்தேன். ஏன்னா சில சமயம் பிள்ளைங்களாம் அது விரும்ப மாட்டாங்க இல்லையா, அதனால் அவன் வந்து இதை குடிச்சு பார்த்துட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டம்ளர் எடுத்துகிட்டு அப்படியே போயிட்டு அவ பாட்டுக்க.
பாருங்கள், அவர் ரியாக்ஷன் இதுதான்.
சூப்பரா இருக்கா? எனக்கு
சரி, அதுக்கப்புறம் நம்ம மற்ற எல்லாருக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்களுக்குலாம் என்ன பண்ணேன், கொஞ்சம் இந்த பாதாம் பிசின், அதுக்கப்புறம் அந்த சப்ஜா விதை இருக்கு இல்லையா, அதுவுமே வந்து ஒவ்வொரு ஸ்பூன் போட்டு அவங்களுக்குலாம் கொடுத்தேன்.
பாருங்க.
என்கிட்ட அந்த கிளாஸ் கிடையாது, அதனால் வந்து நான் அந்த மாதிரி டம்ளரில் தான் ஊற்றி கொடுத்தேன். குடிச்சு பார்த்துட்டு சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. இவங்க எங்கள் வீட்லேயும் எல்லாருமே நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு ஈவினிங் வந்து அவங்க தம்பியோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்துருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் குடிச்சு பார்த்துட்டு சூப்பராக இருக்கே, இது ஹோம்மேடான்னு கேட்டாங்க. அந்த அளவுக்கு இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா நான் வந்து அந்த பாட்டிலில் வேறு ஊற்றி வச்சுருந்தேன். நம்ம இந்த கடையில் வாங்கும்போது பார்சலுக்குன்னா அந்த பாட்டிலில் கொடுப்பாங்க இல்லையா, அந்த கேனில் நான் ஊற்றி வச்சுருந்தேன். ஏன்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் இருக்கும், அதில் ஊற்றி வச்சுருந்தேன். அதை அவங்க குடிச்சு பார்த்துட்டு இது ஹோம்மேடாக நம்பவே முடியல அப்படின்ட்டு இருந்தாங்க. சரி ஓகே நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் செம்ம ஹாப்பி. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாரோட பாராட்டையும் கண்டிப்பாக வாங்கலாம். அதுக்கப்புறம் வந்து மீதி இருக்கிற பாலை என்ன பண்ணேன், அந்த எல்லா பாதாம் பேசின் சப்ஜா சீட்ஸ்லாம் மொத்தமாக மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். ஓகேங்களா? ஏன்னா சிலருக்கு வந்து வீட்டில் அந்த மாதிரி பிடிக்கும், சிலருக்கு வந்து வெறும் rosemilk ப்ளைனாக குடிக்க பிடிக்கும். அதனால் எப்பப்பெல்லாம் வேணுமோ அப்பப்பெல்லாம் எடுத்து குடிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு நான் அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அவ்வளோதான். நீங்களும் கண்டிப்பாக அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சம்மருக்கு ஏற்ற ஒரு ட்ரிங்க். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய ரெசிபி வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்குது. அவ்வளோதான். Thanks for வாட்சிங். Bye friends.